வணக்கம் நண்பர்களே, நான் vastu planengineer krishnarajan. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் ஒரு அறுபதுக்கு நாற்பது அளவுள்ள ஒரு லேஅவுட்டு. ஸோ இதில் வந்து ஒரு டூ பிஹெச்கே பிளான் கொடுக்கறதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கம்பி வேலி இருக்கும் பட்சத்துலேயே நம்ம வீடு கட்டிக்கலாம். ஃபியூச்சரில் வசதி இருக்குது அப்படின்னா இந்த கம்பி வேலியை எடுத்துட்டு காம்பவுண்ட் போடலாம், அல்லது இந்த கம்பி வேலியவே கூட நம்ம காம்பவுண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே கம்பி வேலி காம்பவுண்டோட பலனை தராது. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த இடம் வந்து Sivagangai மாவட்டத்தில் ஒரு சின்ன குக்கிராமம் இது. இதுபடி வீடு பிளான் வேணும் அப்படின்றதுக்காக இந்த நண்பர் அழைச்சிருந்தாங்க. நம்ம இவங்களுக்கு இங்கே பிளான் கொடுக்க வந்திருக்கோம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி கட்டிக்கணும்னு வச்சிங்கன்னா ஸோ நீங்கள் என்னை தாராளமாக அழைக்கலாம். உங்கள் இடத்துக்கும் சைட் விசிட் பண்ணி உங்களுக்குரிய ஒரு வாஸ்து பிளானை என்னால் பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, பிளான் கொடுத்த நாள் முதல் கட்டி முடிக்கிற வரைக்கும் சிவில் சார்ந்த ஆலோசனையும் வாஸ்து சார்ந்த ஆலோசனையும் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். நன்றி.